லாஸ்ட்டாக ஜூலை மாதத்தில் ட்ரிகர்னு ஒரு கொரியன் சீரீஸும் ஆகஸ்ட் மாதத்தில் லவ் ஆன்டாங்கிள்டுன்னு ஒரு கொரியன் படமும் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கோட வந்தது. அதன் பிறகு ஆகஸ்ட்டில் எந்த கொரியன் சீரீஸும் தமிழ் டப்பிங்கில் வரலை. செப்டம்பர் மாதத்தில் சீரீஸ் அண்ட் மூவி எதுவுமே கொரியன்லேருந்து தமிழ் டப்பிங்கில் வரலை. லேட்டஸ்ட்டாக ரெண்டு கொரியன் சீரீஸும் ரெண்டு கொரியன் படமும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே தமிழ் டப்பிங்கோட வரப்போகுதுன்னு நெட்ஃப்ளிக்ஸ் தேதியோடவே அனௌன்ஸ் பண்ணி வச்சிட்டாங்க. அது என்ன சீரீஸ், எந்த மூவிஸ், எந்த தேதியில் வரப்போகுதுன்னு எல்லாத்தையும் விவரமாக பார்த்துடலாம். அக்டோபர் மூணாம் தேதி Genie make a Wish ஒரு சீரீஸ் தமிழ் டப்பிங்கோட வரப்போகுது. இதோட genre fantasy romantic comedy. Teaser one, teaser two ரெண்டுமே வந்துருச்சு. அலாவுதீன் விளக்கு ஜீனியை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த டைப்பில் நிறைய படங்களை நம்ம பார்த்துருக்கோம். எதுலையுமே அந்த விளக்கிலிருந்து வர ஜீனி லவ் பண்ணுறது போல் பார்த்ததில்ல. பட் இந்த சீரீஸில் லவ் ஐடியாவை கொண்டு வந்திருக்காங்க. டீசர்லேயே ஃபேண்டசி எலிமெண்ட்ஸ்லாம் சூப்பராகவே இருக்குது. ரொம்ப ஃபேமஸான revenge thriller Korean series the க்ளோரியோடைய writer தான் இந்த Genie make a Wish சீரீஸோடைய கதையுமே எழுதியிருக்காங்க. கண்டிப்பாக ப்ராமிசிங்கான ஒரு ஃபேண்டசி சீரீஸாக இதை நம்ம எதிர்பார்க்கலாம். அக்டோபர் பதினேழாம் தேதி Good News னு ஒரு கொரியன் படம் தமிழ் டப்பிங்கோடய வரப்போகுது. இதோட genre comedy thriller. Teaser trailer ரெண்டுமே நெட்ஃப்ளிக்ஸில் வந்துருச்சு. தீவிரவாதிகள் ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணிடுறாங்க. இதை வச்சு தான் கதையை ரெடி பண்ணியிருக்காங்க போல். விஷுவல்ஸ்லாம் சூப்பராக இருக்கு. பொதுவாக ஹைஜாக்னாலே கதை ரொம்பவே சீரியஸாக தான் கொண்டு போவாங்க. பட் இவங்க காமெடிங்கிற ஒரு விஷயத்தை உள்ளே இறக்கியிருக்காங்க. படத்துடைய duration two hours eighteen minutes. Wall to wall Korean படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து கிடச்சிது. பட் அதன் பிறகு வந்த லவ் அன்டாங்கிள்டுக்கு ரிவ்யூ ஃபேவராக இல்லை. குட் நியூஸ்க்கு குட் ரிவ்யூ வருமானு வெயிட் பண்ணி பார்ப்போம். நவம்பர் ஏழாம் தேதி As You Stood by ன்னு ஒரு கொரியன் சீரீஸ் தமிழ் டப்பிங்கோடைய வரப்போகுது. இதோட ஜானர் கிரைம் த்ரில்லர். டீசர் நெட்ஃப்ளிக்ஸில் விட்டுட்டாங்க. எனக்கு the glory, my name, the world of the married மாதிரியான உமன் சென்ட்ரிக் த்ரில்லர் சீரீஸை பார்த்த பிறகு இன்னும் புதுசாக இது போல் கொரியன் சீரீஸ்லாம் வரணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக As You Stood by series வரப்போகுதுங்க. கணவர்களால் டொமஸ்டிக் வயலன்ஸ் அனுபவிக்கிற ரெண்டு ஹீரோயின்ஸ் அடுத்தடுத்து என்ன பண்ணுறாங்கங்கிறத தான் கதையை எடுத்திருக்காங்க போல். டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி The Great Flood னு ஒரு கொரியன் படம் தமிழ் டப்பிங்கோடைய வருது. இதோட ஜானர் சர்வைவல் த்ரில்லர். பயங்கர கோரமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட அதிலிருந்த ஹீரோயின் தன்னோட பையனை எப்படி காப்பாற்றுறாங்கிறது தான் கதை. டீசர் வந்துருச்சு. அதில் பாருங்கள், ஒரு பெரிய அலை பில்டிங்கை நோக்கி வர அந்த விஷுவல் செம்மையாக இருக்குங்க. ஸோ விஷுவல்ஸில் இந்த படமாக ஸ்டன்னிங்காக இருக்க போகுது. இது இல்லாமல் the price of confession, cash hero மாதிரியான இன்னும் சில கொரியன் சீரீஸும் தமிழ் டப்பிங்கோடைய வர வாய்ப்பு இருக்குது. அடுத்த மூன்று மாதங்களில் மாதத்துக்கு ஒரு சீரீஸ் ஒரு மூவியை கொரியன்லேருந்து தமிழ் டப்பிங்கில் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படின்னா இன்னும் ஒரு சீரீஸ் ஒரு படம் கண்டிப்பாக தமிழ் டப்பிங்கில் விட போகிறாங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.